பொங்கல் பண்டிகையினை ஒட்டி பொருட்கள் வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். chennai t nagar இல் உள்ள ரங்கநாதன் தெருவில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வணக்கம் வெற்றி, பொங்கல் திருநாளை ஒட்டி தற்பொழுது t nagar எவ்வாறு காட்சியளிக்கிறது? t nagar என்பது பண்டிகை காலங்களில் பொதுமக்கள் வெகுவாக கூடக்கூடிய ஒரு இடம். தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன? இது குறித்த விவரங்களை சொல்லுங்கள்.
ஷமினா, பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் இருக்கும் நிலையில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகள், ஆபரணங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி வருகின்றனர். நாம் இருக்கும் t nagar பகுதியானது ஷாப்பிங் என்றாலே chennai யில் நமக்கு ஞாபகம் வருவது t nagar தான். இங்கு t நகரை பொறுத்தவரை வழக்கமாகவே கூட்டம், மிகுந்த கூட்டம் காணப்படும். தற்போது இன்னும் அதிகமான கூட்டத்துடன் காணப்படுகிறது. பொங்கல் பண்டிகை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூட்டம் குறைவாக இருப்பதாக வியாபாரிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அனைத்து பகுதிகளிலும் கடைகள் வளர்ந்திருப்பதாகவும் அதனால் கூட்டம் குறைந்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றார்கள். மேலும் chennai யில் உள்ள உள்ளூர் வெளியூர் மக்கள் அவரவர் சொந்த ஊர்களுக்கு சென்றிருக்கும் காரணத்தாலும் கொஞ்சம் கூட்டம் சற்று குறைந்து காணப்படுகிறது. இந்த நகைக்கடைக்காரர்கள் எல்லாம் GST மற்றும் பிளாஸ்டிக் தடை போன்ற பொருட்களும் இந்த ஆண்டு கூட்டம் குறைவாக இருப்பதற்கு காரணமாகவும் கூறப்படுகிறது ஷமினா. மேலும் இங்கு இந்த பகுதியில் இங்குள்ள பர்ச்சேஸுக்கு வந்துள்ள நம்மளுடைய மக்களிடம் கேட்கலாம் கூட்டம் எப்படி உள்ளது என்று. அக்கா சொல்லுங்க, எப்படி அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு, எப்படி கூட்டம் எப்படி இருக்கு? அக்கா சொல்லுங்க, அக்கா சொல்லுங்க, எப்படி என்னென்ன வாங்கியிருக்கீங்க, இந்த வருஷம் என்ன ட்ரெண்ட் வந்திருக்கு புதுசா? அண்ணா சொல்லுங்க, இந்த வருஷம் என்னெல்லாம் புதுசா வந்திருக்கு, என்ன கூட்டம் எப்படி இருக்கு, மக்கள்கிட்ட ஆர்வம் எப்படி இருக்கு?
வணக்கம். நியூஸ் தமிழ் சேனலுக்கு பார்க்குறதுக்கு எல்லா ரசிகர்களுக்கும் என்னோட வணக்கம். என்னோட புத்தாண்டு நிகழ்ச்சி பொங்கல் அனைத்து நான் உங்களை நல்லபடியாக கொண்டாடணும்னு வேண்டிக்கிறேன். இருக்கிறவங்க பணக்காரவங்க நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு நிறையா ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இல்லாத ஏழைகள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு என்ன முடியுமோ அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஹாப்பியாக தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லா பொருளும் இங்கே கிடைக்குது, எல்லா பொருளும் தரமாக கிடைக்குது, எல்லா பொருளும் இலவசமாக கிடைக்குது, கம்மியாகவே கிடைக்குது. அதனால தான் மக்கள் இங்கே படையெடுத்து வர்றாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த t நகரை பொறுத்தவரை நினைத்த பொருளை நினைத்த விலையில் வாங்கலாம் என்பதுதான் t நகரின் கூடுதல் சிறப்பாக உள்ளது. வழக்கம் கடந்த ஆண்டை விட கூட்டம் குறைவாக இருக்கிறது என்பதை தவிர வியாபாரிகளுக்கு வேற எந்த குறையும் தெரியவில்லை ஷமினா.
தொடர்ந்து கூட்டத்தையும் குழப்பத்தையும் சீர் செய்ய எந்த மாதிரியான நடவடிக்கை காவல்துறையின் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது வெற்றி?
நிச்சயமாக இந்த t நகரில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை சார்பில் ஒலிபெருக்கியின் வாயிலாக அவர்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. திருடர்கள் ஜாக்கிரதை, அது குறித்து போக்குவரத்து விதிகள் குறித்து அவர்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். மேலும் சாலையில் இரு புறங்களிலும் கயிறு கட்டி பொதுமக்கள் கடப்பதற்கு வசதியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் போக்குவரத்து நெரிசல் ஏதும் ஏற்பட்டு விடாத வண்ணமும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஒலிபெருக்கி எச்சரிக்கையின் மூலம் ஆங்காங்கு t nagar பகுதியில் ஆங்காங்கு கடைகளுக்கு நடுவில் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜெமினா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வெற்றி.